சூசன் பாத்திரத்தை தேடிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அஞ்சலி வராங்க. வந்தவுடனே எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூசன் கேட்குறாரு. நான் பால் காய்ச்ச போகிறேன், அதனால தான் வந்திருக்கேன், பாத்திரமும் வேணும் பாலும் வேணும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாம்மா, அன்னைக்கு எப்படி 2 பாம்பு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சூசன் சொல்கிறாரு. அதுவா, எனக்கு தெரியாது, நான் பிளம்பர் நினச்சி கூட்டிகிட்டு வந்தேன், அவன் பாம்பாட்டி போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, பால் கொடுக்கலாம், நீங்கள் என்ன சும்மாவை விட போகிறீங்க, இந்தாங்க பால் பேக்கெட்டுன்னு சூசன் கொடுக்குறாரு. அதையும் அஞ்சலி வாங்கிட்டாங்க, பாத்திரத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. பூமி இருக்க அந்த அவுட் ஹவுஸ்க்கு போகிறாங்க அஞ்சலி. அங்கே முத்தழகு சூப்பராக எல்லாத்தையும் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அழகாக சாமியோட விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அஞ்சலி உள்ளே வராங்க. வந்துட்டு, பூமி நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா, நான் பால் காய்ச்ச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்தழகு உங்களை தானே பால் காய்ச்ச சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. என்ன பூமி சொல்கிற, உன்னை வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போனாங்க, அவங்கள போய் பால் காய்ச்ச சொல்கிறீங்க, நீங்கள் தான் பூமி வேணான்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் போங்க முத்தழகு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ எதுவும் பண்ணாத, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் தான் பண்ணுவேன், எல்லாமே நான் தான் பண்ணுவேன். பூமி ஏன் பூமி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பால் காய்ச்சுறாங்க. காசும் போது ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க அஞ்சலி. நம்ம பாப்பா நீங்க நான் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அஞ்சலி பூமி கிட்ட சொல்றாங்க. வா பூமி அப்படின்னு சொல்லிட்டு பூமியை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போறாங்க. பால் பொங்குது வாங்க முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகையும் கூட்டிட்டு போய் அங்கே நிற்கிறாங்க. பால் பொங்கிட்டோடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பாலெல்லாம் ஊற்றி அழகாக எடுத்துட்டு வராங்க. இந்தா பூமி பால் குடி, நம்ம புது வீட்டுக்கு நம்ம பால் காசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இந்தாங்க முத்தழகு பால் குடிங்க, நீங்கள் தான் காலிலேருந்து எதுவுமே சாப்பிடல, எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பூமி பால் கொடுக்குறாரு. எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. நீ குடி பூமி, அவங்களுக்கெல்லாம் வேண்டாம், நீ குடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டாயப்படுத்தி குடிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ முத்தழகு உள்ளே போயிட்டு பால் சிந்தி இருக்குது, சரி நம்ம துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு துடைக்க போகிறாங்க. அப்போ கரெக்டாக பாலை பார்க்குறாங்க. பாலில் பார்த்தோன்னே பல்லி இருக்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு குடி குடின்னு அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. ஓடி வராங்க முத்தழகு. ஓடி வந்துட்டு பூமி குடிக்கிற அந்த பாலை அப்படியே தட்டி விடுறாங்க. எதுக்காக முத்தழகு இப்படி தட்டி விடுற? அப்போ நான் பால் காய்ச்சி கொடுத்தது உன்னால் தாங்க முடியல, உனக்கு அவ்வளோ வயித்தெரிச்சல் இல்லை, நான் எத்தனை வாட்டி சொன்னேன், ரொம்ப பொறாமை பிடிச்சவங்க முத்தழகு, நீங்கள் கேட்டிங்களா பூமி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இப்போவாது பாருங்க அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அஞ்சலி, உங்கள் மேலே எனக்கு நல்ல கோபம் இருக்குது, அதிகமாகவே இருக்குது, ஆனால் அதுக்காக நான் இப்படி பண்ணலை, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பால் குண்டானே எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. இதில் பாருங்க பல்லி இருக்குது, தெரியாமல் நீங்கள் பாலை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அஞ்சலி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ பூமி, நான் வேணும்னு பண்ணலை, எனக்கு தெரியாது பூமி, நான் போய் உன்னை ஏதாவது பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி விடு அஞ்சலி, எல்லாம் தெரியாமல் தான் நடந்திருக்கும், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இப்போவாது நீ முத்தழக புரிஞ்சுக்கோ அப்படின்னு பூமி சொல்கிறாரு. அப்போது அப்படியே பார்த்துட்ருக்காங்க அஞ்சலி, எதுவுமே சொல்லலை. இல்லை பூமி, நான் எதுவுமே வேணும்னு செய்யலை பூமி அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி விடு அஞ்சலி, ஃபீல் பண்ணாத, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்கிறாரு பூமி. அப்படியே முத்தழகு போகிறாங்க.
ஏன் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லை, நான் இதுக்காக வருத்தப்படலை, இதை விட எதுவுமே நடந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க முத்தழகு அப்படின்னு பூமி கேட்குறாரு. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்வேதா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக குழந்தைய பார்த்துக்க சொல்கிறாங்க. அமுதன் குழந்தைய பார்த்துக்கவே இல்லை. என்ன அமுதன் சரியாக குழந்தைய நீங்கள் பார்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஸ்வேதா அமுதனை திட்டுறாங்க.